ஏங்க, சீமான் பாட்டில் போய் கல் இறக்கிட்டு வந்துடுவார், கள்ளுக்கடையெல்லாம் திறக்க சொல்லிடுவார். அதை வச்சுட்டு கள்ளுக்கடையெல்லாம் திறந்தா சாராய கடை டாஸ்மாக் கடையில் வந்து பாதிக்கு மேலே போனி ஆகாது. சாராயம் குடிக்கிறவனா கல் குடிக்க சொல்லணுன்றதை சீமான் சொல்கிறாரு. சீமான் மட்டும் இல்லை, அவர் கல் இயக்க தலைவர் அவர் நல்லசாமி, இந்த மாதிரி இப்போ வந்து முத்து ரமேஷ் இந்த மாதிரி சொல்கிறவங்க இருக்காங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள் சரண்ராஜ். சீமான் பேச்சை கேட்டுக்கிட்டோ, முத்து ரமேஷ் சொல்கிறத கேட்டுக்கிட்டோ, நான் அவர் நல்லசாமி சொல்கிறத கேட்டுக்கிட்டோ கள்ளு கடையெல்லாம் திறந்தால், சாராய கடையை மூடிட்டால் எங்களுக்கு யார் வந்து வருஷத்துக்கு சுமார் 10 லட்சம் கோடி ரூபா பணம் தருவாங்க? அதாவது அவரை கைது செய்தால் அவருக்கு அதிகமான விளம்பர வெளிச்சம் கிடைத்துவிடும் என்பதால் அவரை கைது செய்யாமல் அதை வந்து பண்ண விட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் யாரெல்லாம் அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க பேரில் பழிவாங்கும் நடவடிக்கை. நீங்கள் சொல்கிறீங்களே முத்து ரமேஷோ இல்லை அந்த நாடார் சங்கம், அந்த அதுக்கு பனைமரம் இவங்க விவசாயிகள் சங்கம், அந்த சங்கம் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்க பேரில் பண்ணது வந்து என்னென்னா, நீங்கள் எப்படி சீமானுக்கு ஆதரவாக அது அதிமுக அரசுக்கு எதிராக செயல்படலாம், பழிவாங்கும் நடவடிக்கை. தைரியம் இருந்தால் நீங்கள் சீமானை கைது பண்ணியிருக்கணும்னு சொல்கிறேன் நான். சீமான் செய்தது தவறு என்பதற்காக சொல்லவில்லை, நீங்கள் அதில் கூட எப்படி அரசியல் பண்ணுறீங்கன்றதுக்காக சொல்கிறேன். அவருக்கு விளம்பர வெளிச்சம் கிடைத்து விடக்கூடாது என்பதற்காக அது வரைக்கும் சும்மா இருந்துட்டு, அவர் இறக்குற வரைக்கும் அனுமதியெல்லாம் வந்து இல்லைன்னா கூட பேசாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சா அவருக்கு விளம்பரம் போகாது. அதே சமயத்தில் அவருக்கு உதவியவர்களை வந்து மிரட்டி பழிவாங்கும் எண்ணிக்கை வரும்போது மறுபடியும் யார் வந்து அவருக்கு வந்து அடுத்து இன்னொரு ஊரில் அந்த மாதிரி அவர் பண்ணும்போது அவருக்கு தைரியமாக யார் ஹெல்ப் பண்ணுவாங்க, முத்து ரமேஷுக்கு என்னாச்சு அப்படின்னு யோசனை பண்ணுவாங்கல்ல. இது இந்த அச்சுறுத்தல் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. எப்போ சீமான் கூட பேசினார், ஔவையாரும் அதியமானும் கூட ஒன்றாக கள் சாப்பிட்டதற்கு வந்து சான்றுகள் இருக்கின்றன்னு சொன்னார். நான் கூட படித்த உடனே என்ன அவர் சீமான் போகிற போக்கில் அடித்து விட்டாரு அப்படின்னு நான் நினச்சேன். அப்போது நான் வந்து சீமான் சொல்கிறாரே தவறான தகவலாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் கொஞ்சம் அதுக்குள்ளே ஆய்வு பண்ணும்போது புறநானூரில் ஒரு குறிப்பு இருக்குது. அப்போது சீமான் சொன்னது வந்து அவராக வந்து சொல்லலை, ஏதோ ஒரு குறிப்பை ரெஃபரன்ஸ் வச்சுட்டு சொல்கிறார். கள் என்பது கள் பனையேறும் தொழிலாளர்களுக்கு மட்டுமான தீர்வு அல்ல, சமுதாயத்திற்கான தீர்வு.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு திரிசக்தி சுந்தரராமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ், சொல்லுங்க.
சார், சமீபத்தில் சீமான் வந்து கல்லிறக்கும் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தார். அதில் வந்து தமிழ்நாடு நாடார் சங்க தலைவரும் வைகுந்தர் மக்கள் கட்சியின் தலைவரும் முத்து ரமேஷ் நாடார் அவர் வந்து அவரோட சப்போர்ட்டையும் வந்து சீமான் கொடுத்திருந்தார். இதை வந்து தொடர்ச்சியாக திமுகவினர் வந்து அவருக்கு பல நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் அளிப்பதாக வெட்ட வெளிச்சமாக செய்திகள்லாம் வெளியாகுது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
திமுக நியாயமாக தாங்க செயல்படுறாங்க. ஏன் நீங்கள் அவங்கள குத்தமாக நினைக்கிறீங்க?
சார், மிரட்டுறது நியாயம் இல்லை.
ஏங்க யதார்த்தமே புரியாமல் நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க? அரசியல் யதார்த்தம் புரிய வேணாமா? ஏங்க சீமான் பாட்டில் போய் கல் இறக்கிட்டு வந்துடுவார், கள்ளுக்கடையெல்லாம் திறக்க சொல்லிடுவார். அதை வச்சுட்டு கள்ளுக்கடையெல்லாம் திறந்தா சாராய கடை டாஸ்மாக் கடையில் வந்து பாதிக்கு மேலே போனி ஆகாது. சாராயம் குடிக்கிறவனா கல் குடிக்க சொல்லணுன்றதை சீமான் சொல்கிறாரு. சீமான் மட்டும் இல்லை, அவர் கல் இயக்க தலைவர் அவர் நல்லசாமி, இந்த மாதிரி இப்போ வந்து முத்து ரமேஷுக்கு மாதிரி சொல்கிறவங்க இருக்காங்க. அவங்க சொல்கிறது வந்து நாங்கள் கேட்டுட்டோம்னா, நாங்கள் என்ன திமுக அரசு கேட்டுட்டோம்னா, நாங்கள் எங்கள் கட்சிக்காரங்க, எங்கள் கட்சி சார்பானவர்கள் நிர்வாகிகள் 11 பேர் டிஸ்டிலரி வச்சுருக்காங்க. வருஷத்துக்கு 7-8 லட்சம் கோடி ரூபாய் அதில் வந்து லாபம் மட்டும் வருது. யாருக்கு? இந்த 11 டிஸ்டிலரி. ஒன்று அந்த அம்மா வச்சுருக்கு கோல்டன் மிடாஸு, அதை தவிர பாக்கியெல்லாம் இங்கே தான் இருக்குது. நடுவில் அந்த எம்பி புருஷோத்தம் வச்சுருந்ததெல்லாம் எஸ்என்ஜே வாங்கிட்டார். ஆரூரான் சுவரை வந்து அப்படியே வந்து டிஸ்டிலரியாக அது என்னமோ சொல்கிறாங்க, கனிமொழி என்டிஆர் பாலுன்னு சேர்ந்து வாங்கிட்டாங்கன்றாங்க, அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. ரைட்டு, யாரோ வாங்கிட்டாங்க, ஆனால் திமுக சம்மந்தப்பட்டவர்கள் தான் வாங்கியிருக்காங்க. ஆக 11 12 டிஸ்டிலரி வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து 8 லட்சம் கோடி அது லாபம்.
டர்ன் ஓவர் ஆகுது,
டர்ன் ஓவர் இல்லை, டர்ன் ஓவர் வேறு, லாபம் வேறு.
லாபம் மட்டும். புரியுது புரியுது.
லாபம் வருது. தமிழ்நாடு அரசுக்கு வந்து வியாபாரம் 45,000 கோடி 50,000 கோடி வருது. அதில் லாபம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15,000 கோடி வருது. யாருக்கு?
தமிழ்நாடு அரசு
தமிழ்நாடு அரசுக்கு. சப்ளையருக்கு எல்லாருக்குமா சேர்த்து எல்லாம் யார்? 12ல் 11 இல்லை 13ல் 12 திமுக சார்பானவர்கள், நேரடியாக திமுக சம்மந்தப்பட்டவர்கள். இல்லை வந்து இப்போ ஜெகத் ரட்சகன் டிஆர் பாலுலாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக திமுக.
மறைமுகம் திமுக சப்போர்ட் பண்ணும்.
இப்போ எஸ்என்ஜே இவங்க அவர் கால்ஸ் வாசுதேவெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய எக்ஸ்டென்ஷன்னு சொல்லலாம். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள் சரண்ராஜ். சீமான் பேச்சை கேட்டுக்கிட்டோ, முத்து ரமேஷ் சொல்கிறத கேட்டுக்கிட்டோ, நான் ஒரு நல்லசாமி சொல்கிறத கேட்டுக்கிட்டோ, கள்ளு கடையெல்லாம் திறந்தால், சாராய கடையை மூடிட்டால் எங்களுக்கு யார் வந்து வருஷத்துக்கு சுமார் 10 லட்சம் கோடி ரூபா பணம் தருவாங்க? இந்த யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்க வேணாமா? மக்களுக்கு நன்மை முக்கியமா, எங்கள் கட்சிக்காரங்களுக்கு 10 லட்சம் கோடி வர்றது முக்கியமா? அந்த கட்சிக்கார நிர்வாகிகளுக்கு 10 லட்சம் கோடி வந்தாதான் தலைமைக்கு எவ்வளவு எவ்வளோ ஒரு கணக்கு இருக்குல்ல. எல்லா ஆட்சியிலையுமே அது ஒரு கணக்கு இருக்குது, இவ்வளவு பர்சன்ட் இங்கே வரணும் தலைமைக்கு. இதெல்லாம் யார் தருவா? சரி, இது வந்து அவர் திமுகவுடைய பர்ஸ்பெக்டிவ், அவர்களுடைய கண்ணோட்டம்.
Point of view.
கல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கல் வந்து அதாவது சாராயம் கல் அப்படிங்கும்போது சாராயத்தில் வந்து ஒரு ரசாயனங்கள், கெமிக்கல்ஸ், டாக்ஸின்ஸ் இதெல்லாம் கலந்தது. நீ என்னென்னத்தை கலக்கிறாங்கன்னே தெரியாது. இது ஒரு இருக்குது. அது வந்து உடலுக்கு கெடுது. நம்ம தான் பார்க்குறோமே, அவன் மட்டை அடித்து விழுந்தா அவனுக்கு லிவரில் ப்ராப்ளம் வந்து கல்லீரல் பாதிக்கப்பட்டு எத்தனையோ பேர் செத்து போகிறான். ஒரே நாளில் செத்து போக மாட்டான். ஏதோ ஒரு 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 குறிப்பிட்ட காலத்தில் அதிகமாக சாப்பிடும்போது கேட்டால் அது வந்து ஊக்க போனால் அவன் வேலை செய்ய போகும்போது அவனுக்கு எனர்ஜி. இந்த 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 சாராயம் வந்து அதிகமாக அதிகமாக அதோட சாராயத்தோட விட்டுதா நம்ம தான் கஞ்சா திமுக தொடர்பானவர்கள் தான் அதிகமாக அதில் ஈடுபட்டிருக்காங்க, இல்லை மற்றவர்களும் ஈடுபட்டிருக்கலாம். நீங்கள் வந்து அதனால் மற்ற கட்சிக்காரர் எல்லாருமே வந்து புனிதர்கள் யோகியர்கள் நம்ம வந்து சொல்லலை. எல்லா கட்சியிலையும் நல்லவன் கெட்டவன் இருப்பான், ரைட்டு. ஆனால் அதிகமாக ஈடுபடுபவர்கள் யார்? ஜாஃபர் சாதிக்கில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து திமுக தொடர்பானவர்கள் இருக்காங்க. அது ஏன் திமுக தொடர்பான ஆளுங்கட்சியுடைய அந்த பலம், அந்த சப்போர்ட் இருக்குது, காவல்துறை அவங்கள ஹெல்ப் பண்ணுது. ஜாஃபர் சாதிக் வந்து என்ன பண்ணார்? போதை மருந்துக்கு எதிராக ஒரு மாரத்தான் நடந்தபோது, போதை மருந்துக்கு எதிராக ஒரு மாரத்தான் நடந்தபோது டிஜிபியோ கமிஷனரோ அவருக்கு வந்து ஸ்பான்சர், அவர் தான் அந்த ஓட்டத்துக்கு மாரத்தான் ஓட்டம் அந்த பெசன்ட் நகர் பீச்சில் வச்சு அவருக்கு வந்து ஒரு கேடயமாக நம்ம கொடுத்தாரு, ஷீல்டு ஏதோ ஒன்று. எதுக்கு? போதைப் பொருளுக்கு எதிர்ப்பு. ஆனால் அவர் தான் போதைப் பொருளை வந்து மணிப்பூர்லேருந்து வர வச்சு ஸ்ரீலங்கா, தமிழ்நாட்டில், அப்புறம் ஸ்ரீலங்காவில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணார். எத்தனையோ பேர் இருக்காங்க, அவர் மட்டும் சொல்லலை, ஒரு உதாரணமாக சொல்கிறோம். ஆக இவர்கள் வந்து சாராயம், கஞ்சா, கள்ள சாராயம், அது ஏற்கனவே கள்ளக்குறிச்சி அதுதான் தெரியும். அப்புறம் இது அதான் மெட்ஸு, அது இது இது மற்ற போதைப் பொருட்கள், இதெல்லாம் அதிகமாக ஆக தான் தினம் ஒரு நாளைக்கு 10 பாலியல்
வன்கொடுமைகள்,
வன்முறை வந்து வருது. அதை விட நீங்கள் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, ஒரு வாரம் முன்னால் ராணிப்பேட்டையில் சோளிங்கரில் வந்து ஒரு 80 வயது மூதாட்டிய காட்டில் வந்து பாலியல் வன்முறை செய்து இழுத்துட்டு வந்து அந்த அம்மா போயிடுச்சு, கொலை, ஏதோ நகையெல்லாம் கழட்டிட்டாங்க.
கூட்டு பாலியல் வன்கொடுமை,
இப்போது அடுத்து வேற ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் வந்து ஒரு 4 நாள் முன்னால் அதே மாதிரி ஒரு 80 வயது பாட்டியை இங்கே தாம்பரமாக இங்கே சென்னையில் சீட்டில் பார்க்காம அங்கே வந்து 13 வயது சிறுமியை வந்து அந்த காவலாளியை அரசு இல்லத்தில் இந்த ஹாஸ்டலில் காலை ஒடிச்சு பண்ணி.
80 வயசு பாட்டியே கூட்டு பாலியல் வன்கொடுமை, காலை உதச்சி.
இப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து மூல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து பாலியல் வன்முறை, அதாவது அதிமுக ஆட்சியில், ஏன்னா நம்ம ரெண்டு தான் கம்பேர் பண்ண முடியும். 1967க்கு அப்புறம் மாறி மாறி திமுக அதிமுக தான் ஆட்சி பண்ணுது, இதை தான் நம்ம ஒப்பிட முடியும். இந்த ஆட்சியில் வந்து பாலியல் வன்முறை அதிகமாக இருப்பது இந்த 2021க்கு அப்புறம் திமுக ஆட்சியில் மிக அதிகமாக இருக்கிறது. அதிமுக ஆட்சியில் நடக்கவே இல்லை. அதான் பொள்ளாச்சிலாம் நடந்தது தான் பார்த்தோம்.
நம்ம இல்லைன்னு சொல்லலை. மிக அதிகமாக ஆனதுக்கு காரணம் சாராயம், கஞ்சா, கள்ள சாராயம், கஞ்சா, போதைப் பொருள் இவ்வளவும் வந்து கிடைக்குது. இது வரும்போது இது இந்த ராணிப்பேட்டையில் அந்த பையன் வந்து மாட்டின கைது பண்ண பையனை 19 வயசு கஞ்சா. இந்த 19, 18, 17 இந்த வயசில் வந்து கஞ்சா இல்லை மெட்ஸு இந்த போதைப் பொருள் சாப்பிட்றாங்க. இவனுக்கு வந்து அந்த அந்த காம உணர்ச்சியோட வரும்போது அது 80 வயசு பாட்டியாக இருந்தாலும் வருது, 10 வயசு பொண்ணாக இருந்தாலும் வருது. இதுவே அவன் வந்து நார்மலாக இருந்திருந்தான்னா அவனுக்கு அந்த காம உணர்ச்சி வந்தால் மிஞ்சி போனால் எதிர் வீட்டு பொண்ணை பார்த்து வரும். சமயத்தில் அது காதலாக வரும், இல்லைன்னா பிரச்சனையாக வரும். இது வந்து ஒரு நான் சொல்கிறது இயல்பாக எந்த ஆட்சி இருந்தாலும் எந்த மாநிலத்திலும் நடக்கக்கூடியது. ஆனால் ஏன் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு தினசரி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா, இல்லை மற்ற யூடியூப்பில் டிவியில் ஏறக்குறைய இந்த பாலியல் வன்முறை வந்து ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு 6-8 நிகழ்வு. அதுலேயே வந்து சிறுமிகள் மூதாட்டிகளுக்கு எதிராக வந்து அதிகமாகிட்டு வருது. ஏன்னா அந்த பண்ணுறவனுக்கு வந்து அந்த தவறு செய்வன் வந்து அது மூதாட்டியாக சிறுமியாக நமக்கு தங்கச்சி வயசா பொண்ணு வயசா, இந்த 50 வயது காவலாளி வந்து 13 வயசுன்னா அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட பேத்தி வயசு. அங்கே அந்த 19 வயசு கஞ்சா அடிச்சுட்டு ராணிப்பேட்டை சோளிங்கரில் பண்ண அந்த பையனோ இல்லை வேறு யாரோ பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பாட்டி அல்லது கொள்ளு பாட்டி, 80 வயசு.
கொள்ளுப்பாட்டி வயசு
ஒரு பாட்டிக்கிட்ட கொள்ளு பாட்டிக்கிட்ட ஒரு தவறாக நடக்க ஒரு சாதாரண மனிதனாக இயல்பான மனிதனாக ஒரு எண்ணம் வருவான்?
வராது.
அந்த வக்கரம் வர்றது வந்து 100ல் ஒருத்தனுக்கு அந்த வக்கரம் பொதுவாக வரலாம். ஆனால் வராமல் இருக்கிறது தான் 99%. ஆனால் 100ல் 10 பேருக்கு வருது. இப்போ ஒரு உதாரணமாக வச்சுப்போம், குற்றவாளிகளில் இந்த மாதிரி மூதாட்டிகளிடமோ இதை வந்து சிறுமிகளிடமோ அது அதிகமாக இருக்குன்னு வரும்போது குற்றவாளிகள் பார்த்தீங்கன்னா மொத்த பாலியல் குற்றங்களில் ஏறத்தாழ ஒரு 20-30% வந்து இந்த வயதை தாண்டி ஒன்று அந்த பக்கம் எக்ஸ்ட்ரீம் அதிகம், இல்லை ரொம்ப கம்மி.
அதிகமாக இருக்கணும்.
இது ஏன் வருதுன்னா இதுக்கு காரணம் இந்த போதைப் பொருள், கஞ்சா இதெல்லாம் அதிகமாக போகணும். அவனுக்கு வந்து அந்த கஞ்சாவை போதைப் பொருள் சாப்பிட்டதுக்கப்புறம் 80 வயசு கொள்ளு பாட்டிக்கும் தன்னுடைய பேத்தி வயதில் இருப்பவனுக்கு வித்தியாசம் தெரியல. 50 வயசு காவலாளிக்கும் வித்தியாசம் தெரியல, 19 வயசு பையனுக்கும் வித்தியாசம் தெரியல. இதுதான். அப்போது இப்போ சீமான் என்ன சொல்கிறாரு, கல் வந்து என்னென்னா நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு மேலே குடிக்க முடியாது. சாராயம் வந்து நீங்கள் வந்து
எவ்வளோ வேணா குடிக்கலாம்,
குவாட்ரு ஆஃபு அப்புறம் விழுந்து மட்டையாக விழுந்து கிடக்கிறது அதெல்லாம். கல் குடிச்சிட்டு யாரும் வந்து விழுந்து கிடக்கிற மாதிரி வந்து எங்கேயுமே நடக்காது. நான் வந்து எல்லாரும் கல் குடிக்கணும்னு நான் சொல்லலை, ரெண்டையும் ஒப்பிடுறோம், அவ்வளோதான். ரெண்டுமே குடிக்காமல் இருக்கா ரொம்ப சந்தோஷம் அப்படி முடிந்தால். ஆனால் யதார்த்தத்தில் அது வந்து சாத்தியமா அப்படின்னு பார்த்தால் எல்லாம் ஒரே நாளில் டாஸ்மாக மூடிட்டு கல் வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னால் கள்ள சாராயம் தான் வரும்.
தடை பண்ணிட்டு இப்போ அதே நாளில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். போன வருடம் கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம்
அது ஆனால் இதே நாளில் தான் நடந்துச்சு. 67 பேர் போனாங்க பாருங்க. அப்போது அப்போ வந்து கல் வந்து என்னென்னா சாராயத்துக்கு ஒரு சப்ஸ்டியூட், அதே சமயத்தில் ஹெல்த்தி சப்ஸ்டியூட். ஹெல்த்தின்னா நீங்கள் வந்து கல் சாப்பிட்டா உடம்பு நல்லாயிடுமா, எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது, பிபி இருக்குது, கல் அப்படிலாம் கேள்வி கேட்கக்கூடாது. சாராயத்தில் வரக்கூடிய அந்த எதிர் விளைவுகள் கல்லுனால வராது. ரெண்டு காரணம். ஒன்று, ஓவராக கல் குடிக்க முடியாது, அதோடைய அந்த ருசியினால் ஓவராக வந்து குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, அது வந்து உங்களுக்கு வந்து அது கல்லுன்னா அது பனைமரம், ஈச்ச மரத்துலேயும் கல் இருக்குது, பனை மரத்துலேயும் கல் வரும், தென்னங்கல்லும் வரும், மூணும் வரும். ஆனால் அதிகமாக வரக்கூடியது பனை மரத்துலேருந்து வரக்கூடியது. ஏன்னா பனை மரம் வந்து தண்ணியே இல்லாமல் கூட, தண்ணி இல்லாத காட்டில் கூட ஈஸியாக வளர்ந்துடும். அதனால் வந்து நீங்கள் கல் வந்து இறக்குவது, அவர் வந்து ஒரு போராட்டம் பண்ணார். நீங்கள் போராட்டம் பண்ணும்போதே வந்து அவர் வந்து அனுமதி இல்லை, அவர் அனுமதியெல்லாம் வாங்கலை. அப்போ போய் அவரை கைது பண்ணியிருக்கலாமே திமுகவில், காவல்துறையில்.
கைது பண்ணால் அது ஒரு பெரிய விளம்பரத்தை தேடி தர மாதிரி ஆகிடாதா சார்?
அதான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேனோ அதான் நீங்களும் சொல்கிறீங்க. அதாவது அவரை கைது செய்தால் அவருக்கு அதிகமான விளம்பர வெளிச்சம் கிடைத்துவிடும் என்பதால் அவரை கைது செய்யாமல் அதை வந்து பண்ண விட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் யாரெல்லாம் அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க பேரில் பழிவாங்கும் நடவடிக்கை. நீங்கள் சொல்கிறீங்களே முத்து ரமேஷோ இல்லை அந்த நாடார் சங்கம், அந்த அதுக்கு பனைமரம் இவங்க விவசாயிகள் சங்கம், அந்த சங்கம் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்க பேரில் பண்ணது வந்து என்னென்னா, நீங்கள் எப்படி சீமானுக்கு ஆதரவாக அது அதிமுக அரசுக்கு எதிராக செயல்படலாம் பழிவாங்கும் நடவடிக்கை. தைரியம் இருந்தால் நீங்கள் சீமானை கைது பண்ணியிருக்கணும்னு சொல்கிறேன் நான். சீமான் செய்தது தவறு என்பதற்காக சொல்லவில்லை, நீங்கள் அதில் கூட எப்படி அரசியல் பண்ணுறீங்கன்றதுக்காக சொல்கிறேன்.
சரி,
அவருக்கு விளம்பர வெளிச்சம் கிடைத்து விடக்கூடாது என்பதற்காக அது வரைக்கும் சும்மா இருந்துட்டு, இது எப்படி இருக்குன்னா, டிராஃபிக்கில் கான்ஸ்டபிள் வந்து அந்த பக்கமாக ஒளிஞ்சிட்டு நின்றுட்டு இருப்பார், ரெண்டு பேர் நின்றுட்டு இருப்பாங்க. கரெக்டாக ரெட் லைட்டு அந்த ரெட்டு போட்டோன்னா யாரும் இல்லையா அப்படின்னு நம்ம பைக்காரன் நம்மால் பார்த்துட்டு சர்ன்னு தாண்டி போவான் பாருங்க, அப்படி வந்து மடக்கிடுவாங்க. எப்படி ரெட்டில் வந்த கிட்டத்தட்ட இதே தான். அவர் இறக்குற வரைக்கும் அனுமதியெல்லாம் வந்து இல்லைன்னா கூட பேசாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் முடிச்சா அவருக்கு விளம்பரம் போகாது. அதே சமயத்தில் அவருக்கு உதவியவர்களை வந்து மிரட்டி பழிவாங்கும் எண்ணிக்கை வரும்போது மறுபடியும் யார் வந்து அவருக்கு வந்து அடுத்து இன்னொரு ஊரில் அந்த மாதிரி அவர் பண்ணும்போது அவருக்கு தைரியமாக யார் ஹெல்ப் பண்ணுவாங்க?
மாத்தாங்க, யோசிப்பாங்க.
முத்து ரமேஷுக்கு என்னாச்சு அப்படின்னு யோசனை பண்ணுவாங்கள்ல. இது இந்த அச்சுறுத்தல் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சீமான் கூட பேசினார், ஔவையாரும் அதியமானும் கூட ஒன்றாக கள் சாப்பிட்டதற்கு வந்து சான்றுகள் இருக்கின்றன்னு சொன்னார். நான் கூட படித்த உடனே என்ன அவர் சீமான் போகிற போக்கில் அடித்து விட்டாரே அப்படின்னு நான் நினச்சேன். எனக்கும் வந்து நான் தமிழில் வந்து 12 நூல்கள் எழுதியிருக்கேன், 3 கவிதை நூல்கள் எழுதியிருக்கேன். நான் புறநானூறு, அகநானூறு இலக்கியங்கள் ஓரளவு படித்தவன்.
உண்மையை சொல்ல போனால் தமிழ் தாத்தா உவேசாவுடைய வம்சாவளி நான், அவர் எனக்கு உறவினர், ரைட். எதுக்காக சொல்கிறேன், அதனால் எனக்கு ரொம்ப தமிழ் தெரியும்னு நான் சொல்லலை, ஏதோ ஓரளவுக்கு தெரியும்னு சொல்கிறேன். அப்போது நான் வந்து சீமான் சொல்கிறாரே தவறான தகவலாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் கொஞ்சம் அதுக்குள்ளே ஆய்வு பண்ணும்போது புறநானூரில் ஒரு குறிப்பு இருக்குது. அப்போது சீமான் சொன்னது வந்து அவராக வந்து சொல்லலை, ஏதோ ஒரு குறிப்பை ரெஃபரன்ஸை வச்சுட்டு சொல்கிறார். அப்போது கள் வந்து அளவோடு சாப்பிடுவது, அளவோடு தான் சாப்பிட முடியும். அந்த அளவோடு சாப்பிடுவது பெண்கள் கூட சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த பக்கம் இப்போ கேரளாவில் கள் இறக்க அனுமதி கொடுக்கும்.
அனுமதி இருக்குது.
கேரளாவில் அந்த விஷு, அந்த அவருடைய முக்கியமான பண்டிகைகள் விழா காலங்களில் வீட்லேயே வந்து புருஷன் பொண்டாட்டி, அதாவது ஆம்பளை பொம்பளை எல்லாம் சேர்ந்து கள் குடிக்கிற பழக்கம் இருக்குது. எல்லா வீட்லேயும் இருக்குன்னு சொல்லலை, இருக்குது, பழக்கம் இருக்குது. அப்போ அந்த கல்லுங்கிறது வந்து ஒரு தவறான விஷயம் அப்படின்னு பார்க்கல. தவறான விஷயமா இருந்தால் எப்படிங்க வந்து வீட்டில் பண்ணுவாங்க? நம்மளே தவறான விஷயம்னா யாராக இருந்தாலும் வீட்டில் பண்ண மாட்டாங்களா? அதுவும் ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்து, கணவனும் மனைவியும் சேர்ந்து அப்படின்னா குடும்பமாக அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ அந்த கல் என்பது வந்து அந்த மக்களுடைய வாழ்க்கையோடு இணைந்த இயைந்த ஒரு பதார்த்தம். அதை அளவோடு குடிப்பதால் அது வந்து ஓவராக கல் குடிச்சா அப்படியே வந்து அதான் அந்த மட்டையாகிற விஷயம் இல்லை. அப்போ அதை கம்பேர் பண்ணி அவர் என்ன சொல்கிறாரு, சாராய கடையை மூடுங்கள், படிப்படியாக மூடுறீங்களா? நாங்கள் தான் வந்து எப்போ தேர்தல் வர்றதுக்கு முன்னால் படிப்படியாக முடிகிறோம், படிப்படியாக முடிகிறோம்னு. அது என்ன 10 படி பதில் 8 படியா?
ஒரே தெருவில் 3 ஒயின் ஷாப் இருந்தால் நடுவில் ஒரு ஒயின் ஷாப் வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. சமீபத்தில் கூட பண்ணாங்க.
ஆமாம், அது பண்ணுவாங்க. அதையும் கரெக்டாக கொண்டு போய் ஸ்கூல் பக்கத்தில் எங்கெல்லாம் வைக்கக்கூடாதோ அங்கே வைப்பாங்க. கேட்டால் கணக்கு வந்து ஒரு ஒயின் ஷாப்புக்கு இன்னொரு ஒயின் ஷாப்புக்கும் இவ்வளோ கிலோமீட்டர் இருக்கணுன்றதுனால இங்கே வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. அது அந்த ரூல் சரி. பள்ளிக்கூடம் பக்கத்தில் மத வழிபாட்டு தலத்து பக்கத்தில் வைக்கக்கூடாதுன்னு இருக்க, அது மக்கள் போராடணும், அந்த செய்தி வெளியில் வரணும். வந்த உடனே கொஞ்ச நாள் வந்து என்ன பண்ணுவாங்க, அதை மூடி வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே கிடைக்க வேண்டிய அந்த சரக்கு வந்து அங்கே பக்கத்தில் பக்கத்தில் சந்தில் வந்து, அதாவது மொத்தம் டாஸ்மாக்கில் விற்பனையாகிற வந்து இதில் வந்து ஏறக்குறைய ஒரு 20-30% தான் டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யப்படுது. மிச்சம் எல்லாமே அங்கங்கே இந்த சப்கான்ட்ராக்ட் மாதிரி யார்கிட்டயா கொடுத்து அந்த சந்தில் வச்சுட்டு விற்பான், இங்கே வச்சுட்டு விற்பாங்க. அதாவது ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து டைமிங்லாம் இருக்குது, காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து இத்தனை மணிக்கு முடிச்சிடணும்னு.
அடிஷ்னல் டைம்
அங்கே 24 மணி நேரமும் கொடுக்கலாம்ல. ரெண்டாவது இங்கே வந்து 10 ரூபா தான்.
எக்ஸ்ட்ரா ரேட்டுக்கு வைக்கலாம்.
இப்போ கூட முந்தானத்தை கூட வீடியோவில் பாருங்கள் வந்துச்சு, நான் வந்து எது கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆள் இது வர வர நடக்குது, ஏதோ ஒரு வீடியோவில் வந்துக்கிட்டு இருக்கு, யூடியூப்லேயோ இல்லை செய்திகள்லையோ, நான் எதுக்கு 10 ரூபா கூட கொடுக்கணும், அமைச்சரே வந்து நாங்கள் வாங்குறது இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு. அது அந்த டாஸ்மாகார ஏதோ ஒரு ஊரில் சொல்கிறான், அமைச்சர் அப்படி தான்ப்பா சொல்கிறாங்க, அவங்களே தான் வாங்க சொல்கிறாங்க.
நான் வாங்க சொல்கிறாங்க, வாங்குகிறோம் அப்படி. ஸோ இவங்க அவங்க சும்மா வெளியில் தான் பேசுகிறது. நாங்கள் வந்து இல்லை 10 ரூபாலாம் கூட வாங்குறது இல்லை, அப்படி வாங்கினா நாங்கள் வந்து இப்போ ஜூலை 9ஆம் தேதி டாஸ்மாக் பணியாளர்கள் வந்து வேலை நிறுத்தம் செய்கிறார்கள். அவன் 10 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து மக்கள்கிட்டேருந்து அநியாயமாக வாங்கி அது எங்கே போகணுமோ மேல் வரைக்கும் போகுது. அதுக்கெல்லாம் வந்து அவனை பயன்படுத்திக்கிறீங்க அந்த பணியாளர்களை. ஆனால் அவனுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கரெக்டாக கொடுக்கல, அவனுக்கு பணி நிரந்தரம் இல்லை, அவனுக்கு குறைகள் இருக்குது, அவனுக்கு பாதுகாப்பு குறைவு இருக்குது. தனி அடித்தவன் 10 ரூபா கூட கேட்குறான்னா அது ஏதோ ஒரு ஊரில், என்னமோ ஒரு அரக்கோணத்து பக்கத்தில் ஏதோ ஒரு ஊரில் அவன் கையில் கிடைச்ச பாட்டிலாம் எடுத்து அவன் கடை மேலே அடிக்கிறான். ஏற்கனவே வன்முறை இருக்கக்கூடியது, அதை சரக்கு உள்ளே போனால் வன்முறை இன்னும் அந்த உணர்ச்சி அதிகமாகுது.
நிச்சயமா.
அப்போ இதெல்லாம் வந்து கட்டுப்பாட்டு, அதாவது பாலியல் வன்முறைகள், குற்றங்கள். இப்போ எவனா அது என்ன வி சத்திரப்பட்டியில் பாருங்கள், ஒரு கொலகாரனை வந்து கொலை செய்தவன் என்று நம்பப்படுவன்னு ஒருத்தனை வந்து பிடிச்சிருக்காங்களோ இது பண்ணுறாங்க. அவனுடைய சகாக்கள் வந்து நடுராத்திரியில் வி சத்திரப்பட்டி காவல் நிலையத்தை வந்து உள்ளே வந்து பூந்து ஒரே ஒரு பால் பாண்டின்னு ஒரு கான்ஸ்டபிள் மட்டும், என்னங்க ஒரு காவல் நிலையத்தில் நைட்டு பூரா ஒரே ஒரு கான்ஸ்டபிள் இருந்தால் எங்கிருந்தாவது வந்து ஐயா திருட வந்துட்டான், எங்கள் வீட்டில் எவனோ ஏறி குதிச்சிட்டான், இல்லை ஏதோ கொலை பண்ண வந்துட்டான்னு சொன்னால் இந்த ஒரே ஒரு இவர் வந்து கதவை பூட்டிட்டு போவாரா, பூட்டாமல் போவாரா காவல் நிலையத்தை? ஒரு காவல் நிலைய நிர்வாகம் என்பது எவ்வளவு மோசமாக இருக்கிறது இந்த ஆட்சியில். அவர் அந்த பால் பாண்டியை வந்து கையை காலை கட்டி கொண்டு போய் லாக்கப்பில் உள்ளே போட்டு பூட்டிட்டாங்க. யார்? இருந்த ஒரே கான்ஸ்டபிளை அடித்து நொறுக்கிட்டாங்க. கம்ப்யூட்டர் அது இது என்னெல்லாம் இருக்கோ விளக்கு கிழக்கு எல்லாத்தையும். யார்? ரெண்டே ரெண்டு பேர். வி சத்திரப்பட்டி. காவல் நிலையத்துக்கே பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில். அப்போ காவல்துறையினர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, நீங்கள் எப்படி நம்ப முடியும்? அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ வந்து குற்றங்கள் மலிந்து விட்டன. அதற்கு காரணம் வந்து பெரிய அளவில் காரணம் வந்து இந்த சாராயம், போதைப் பொருள் இதுதான். அப்போ இதை வந்து கம்மி பண்ணணும், குற்றங்களை கம்மி பண்ணணும், இந்த சாராயம் போதைப் பொருட்களை கம்மி பண்ணணும். இதை சாராயம் போதைப் பொருளை கம்மி பண்ணணும்னா போதைப் பொருட்களை கம்மி பண்ணுறது அரசு கையில் இருக்குது. இவங்க நினச்சா முடியாதா?
முடியும்.
ஜாஃபர் சாதிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னால் கைதாகி அது ஏறத்தாழ அந்த பீரியடு தாண்டி இப்போ பிணையிலேயே வந்துட்டார். அவருக்கு அப்புறம் எத்தனை அந்த மெட்ஸ் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து 2.5 கோடி ரூபா ஒருத்து பிடிச்சாங்க, 3.5 கோடி ஒருத்து பிடிச்சாங்க, 5 கோடி ஒருத்து பிடிச்சாங்க, பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க வாரத்துக்கு ஒன்று. மணிப்பூர்லேருந்து வருது. சரி, மணிப்பூர்லேருந்து வருதுன்னு தெரியுதுல்ல, பார்டரில் தமிழ்நாட்டில் வர இடத்துல நீங்கள் பிடிக்க முடியாதா?
வச்சிருக்கலாம்.
ஒரு ஜாஃபர் சாதிக் வர வரைக்கும் தெரியலன்னு வச்சுப்போம். ஜாஃபர் சாதிக்கு அப்புறம் அதான் தெரிஞ்சு போச்சு இல்லை, அந்த ரூட்டெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவர் எப்படி வந்தார் போனார்னு விசாரணையில். நீங்கள் அரசு நினைத்தால் அதை குறைக்க முடியாதா? ஒழிக்க முடியாதா? தொடர்ந்து நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? அப்போது அரசு தொடர்பானவர்களுக்கும் குற்றவாளிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது, இல்லை குற்றவாளிகளுக்கு அரசு தொடர்பு இருக்கிறது, இதுதானே அர்த்தம். காவல்துறை தொடர்பு இருக்கிறது, ஆதரவு இருக்கிறது, இதுதானே அர்த்தம்.
நிச்சயமா.
கள்ளக்குறிச்சி இப்போ அந்த கள்ளசாராய விஷயத்தில் திமுகவை சேர்ந்த 2 எம்எல்ஏ பேரில் வந்து குற்றச்சாட்டு வந்தது. ஒருத்தர் உதயசூரியன், ஒருத்தர் வசந்தம் கார்த்திகேயன், 2 பேர் பேரில் அவங்களும் வந்து இதில் இன்வால்வ்டுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது அப்படி அடங்கி போச்சு.
அங்கீகரிச்சு.
எதுக்காக சொல்கிறோன்னா, எது இவ்வளவு பெரிய குற்றங்கள் வெளிப்படையாக நடக்கின்றன, கண்டிப்பாக காவல்துறையுடைய ஆதரவு, காவல்துறையுடைய ஆதரவுனாலே ஆட்சியாளர்களுடைய ஆதரவு, பெரிய இடத்துடைய ஆதரவு இருக்கும். இப்போ அவர் சீமான் சொல்கிற கல் வந்து வெறும் கல், அதாவது விவசாயிகளுக்கு உண்டான ஒரு தீர்வு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டே, பாலியல் குற்றங்கள், வன்முறை குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டே வரக்கூடிய ஒரு சூழலில் அந்த குற்றங்களை குறைப்பதற்கு, இந்த சமுதாயத்தை சீர்படுத்துவதற்கு, அதோடு கல் இருக்கும் விவசாயிகள், பனை தொழிலாளர்களுக்கு வாழ்வளிப்பதற்காகவும் சேர்த்து அந்த கல்லை அனுமதிப்பதற்கு வந்து ஒத்துக்கணும். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன, எதிர்வினை தான். முத்துரமேஷை பிடிச்சி உள்ளே வைக்கிறதா, நல்லுசாமியை பிடிச்சி உள்ளே வைக்கிறதா, யாரை பயமுறுத்தணும்னு, இதுதான் நடக்கக்கூடிய அராஜக ஆட்சி என்பது. நம்ம எதனால் அராஜக ஆட்சின்னு சொல்கிறோன்னா இதெல்லாம் காரணங்களை வச்சு சொல்கிறோம். நமக்கு ஒன்றும் இந்த அரசு பேரில் ஒன்றும் இல்லை. நாளைக்கே அதிமுக அரசு அடுத்த ஆட்சி மாற்றத்தில் தெரியாது, திமுகவே மறுபடியும் வரலாம், வராமையும் இருக்கலாம். வேற ஒரு அரசுன்னு வச்சுப்போமே, யார் ஆட்சி புரிந்தாலும் குற்றம் குற்றமே, தவறுகள் சுட்டி காட்டப்படும்.
நிச்சயம்.
இந்த அரசுங்கிறதுனால வந்து எதையுமே வந்து நம்ம வந்து அந்த மாதிரி வந்து சொல்லலை. இது வந்து இவங்களுக்கு மட்டும் இல்லை, மத்திய அரசுக்கு எதிராகவும் வந்து எங்கெங்கெல்லாம் வேற ஒரு இடத்துல வந்து சிபிஐயே கோட்டை விட்ட இடங்களை பற்றி நம்ம வந்து பேசியிருக்கோம் வேறு நிகழ்வுகள். ஸோ அது வந்து நம்ம சொல்கிறது என்னென்னால், தவறுகள் வந்து சுட்டி காட்ட வேண்டியது ஊடகவியலாளர்களின் கடமை. அந்த வகையில் கள் என்பது கள் பனையேறும் தொழிலாளர்களுக்கு மட்டுமான தீர்வு அல்ல, சமுதாயத்திற்கான தீர்வு அப்படிங்கிற வகையில் நம்ம வந்து முடிச்சுக்குவோம். தமிழக அரசு வந்து இதில் ஈகோ பார்க்காமல், ஆனால் என்ன கஷ்டம்னா ஈகோன்னா வெறும் ஈகோ மட்டும் இல்லை, 10 லட்சம் கோடி லாபம் வருது, அதை யார் கொடுப்பா? சீமானா கொடுப்பாரு? நியாயமான கேள்வி தானே. அவங்க பக்கத்துலேருந்து கேட்கலைன்னா கூட நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய கேள்வி. அதனால் அப்படி ஒன்றும் பெருசாக 2026க்கு முன்னால் கல் பற்றி ஒன்றும் முடிவு எடுக்க மாட்டாங்க, இப்படியே ஓட்டிடுவாங்க. மக்கள் தான் முடிவெடுக்கும் 2026.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு மிகவும் தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றிங்க, வணக்கம்.